ನಂಗ nakkubettatv YouTube channel like ಮಾಡಿವಿ, ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿವಿ, ನಿಂಗ ಅರದವಕ್ಕಗೂ ಗ್ರೂಪ್ಗೂ ಶೇರ್ ಮಾಡಿವಿಂದು ಮನಸ್ಸು ತುಂಬಿ ಕೇತುಂದಿಯೋ.
Nakkubetta TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். இவருடன் இன்று என்ற நிகழ்ச்சியில் சந்திக்க போவது டாக்டர் ராமன் சிவகுமார் அவர்கள். ஆஹ் அவர்களுடைய அறிமுகம் என்னன்னு நம்ம கேட்டுக்கலாம். சார், உங்களை பத்தி சொல்லுங்க.
எல்லோருக்கும் வணக்கங்க. இன்டர்வியூல இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு சயின்டிஸ்டை தேடி அவங்க என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்க வந்ததுக்கு என் நன்றிகள். நான் வந்து பேசிக்கலாக தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டம், அதில் ஒரு குக் கிராமம், கேத்தின்னு சொல்லுவாங்க. கேத்திக்கு பக்கத்தில் தீடைஹட்டின்னு சொல்லுவாங்க. கேரளாங்கிறது ஒரு பெரிய வில்லேஜ். அங்கிருந்தான் ப்ரைமரி ஸ்டடீஸ் எல்லாம் முடித்து ஊட்டியில் வந்து காலேஜஸ் முடித்து அப்போது கோல்டு மெடல் வாங்கினாங்க. அங்கே ஸ்கூலு காலேஜுக்கு போகிறதுக்கே ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்தால் போவோம் அந்த காலத்தில். விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் கம்ப்ளீட் விவசாயத்தில் ஈடுபாடு இருந்தது. அதனால் இந்த நேச்சர் கூடவே நாங்கள் பயணிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் பிஎஸ்சி எல்லாம் முடித்தவுடனே எம்எஸ்சி பிஹெச்டி காலேஜில் கோயம்புத்தூரில் முடிச்சுட்டு அங்கேயும் முதல் மார்க் எடுத்துட்டு அப்புறம் பிஹெச்டிக்காக Pondicherry Central University national merit scholarship கிடச்சதுங்க. அந்த ஸ்காலர்ஷிப்பை வாங்கி பாண்டிச்சேரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் இந்த தாவரத்திலிருந்து எப்படி மருந்து எடுக்கணுன்ற ஒரு technology, deep science, structure elucidation சொல்லுவாங்க. அது நீலகிரியில் இருக்கிற தாவரத்தில் மருந்தெல்லாம் எப்படி இருக்குன்னு அது ஒரு பெரிய பேட்டன்ட் பண்ணியிருக்கு. ஒரு கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிருக்கு. அதெல்லாம் முடித்த உடனே நாங்கள் ஒரு அமிர்தாஞ்சன் கம்பெனியில் ஆன்டி ட்ரக் டிஸ்கவரிங்கிற ப்ரோக்ராமில் இந்த பிளட் கேன்சருக்கெல்லாம் ஒரு தாவரத்துலேருந்து எப்படி மருந்து கண்டுபிடிக்கணும்னு அதை முடிச்சதுங்க. அப்புறம் வந்து நம்ம யூபிஎஸ்சி இல்லை எனக்கு இன்டர்வியூ வச்சு சயின்டிஸ்டாக Ministry of Environment and Forest, so அதுக்காக ஜாயின் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்கில் டெல்லியில இருந்தோம், அப்புறம் கோயம்புத்தூர் ரீஜனில் இருந்தோம். அங்கிருந்து வந்து மெயினாக எங்களது இஐஏன்ற ஒரு டிபார்ட்மெண்ட், என்வரன்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்ன்ற டிபார்ட்மெண்ட்டில் எங்கள் ஒர்க் என்னன்னா, இன்னும் பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷத்தில் நம்ம இருக்கிற ஏரியாவில் என்னென்ன பொல்யூஷன் ப்ராப்ளம் வரலாம், அதனால் மக்களுக்கு என்ன பிரச்சனை வரலாம், அதனால் இங்கே இருக்கிற உயிரினங்களுக்கும் தாவரத்துக்கும் என்னென்ன வரலாம், நீர்நிலைகள்ல எப்படி வரலாம், நாளைக்கு குப்பை கூட எல்லாம் சேகரிக்கிறோம், அதனால என்னென்ன பிரச்சனை விஷுவலைஸ் பண்ணுறது. ஸோ அது பண்ணி அது தகுந்த மாதிரி இப்போவே கவர்மெண்ட்டுக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்போம், இந்த மாதிரி பிரச்சனை வரலாம், இதை சால்வ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய மெயின் ஒர்க்கு. ஸோ அதுபடி வந்து கோயம்புத்தூருக்கும் நீலகிரிக்கும் என்னென்ன பிரச்சனை வரலாங்கிறது அப்போவே விஷுவலைஸ் பண்ணது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே.
மெயினாக வந்து நாம் நீர்நிலைகளை அப்போவே எல்லாமே ஆல்மோஸ்ட் குப்பையெல்லாம் போட்டு மூடி பில்டிங் எல்லாம் கட்டி அது மறைச்சிட்டு இருக்கிறோம். அதை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெயினில் இருந்தோம். அப்புறம் நீலகிரி மாவட்டத்தில் நம்ம மருந்து நிறையா சிந்தட்டிக் ஃபெர்டிலைசர்ஸ் அண்ட் பெஸ்டிசைட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அதனால் என்னென்ன பிரச்சனை வரலாம், அதுக்கு ஒரு மாற்று கருத்து என்ன, திருப்பூரில் டையிங் இண்டஸ்ட்ரீஸ் அதுக்கு ஒரு என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி ரிசர்ச் பண்ணதுங்க. அப்புறம் ப்ரொஃபஸராக வந்தாச்சுங்க. ப்ரொஃபஸராக வந்து அப்புறம் கனடாக்கு போய் அங்கேயும் சயின்டிஸ்டாக இருந்து இந்த என்வரன்மெண்டல் பற்றி ரிசர்ச் பண்ணி அப்புறம் கடைசியில் வந்து மனசில் என்னதான் அமெரிக்கா சயின்டிஸ்ட்னு இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. அதனால் ஃபேமிலியோடவே மறுபடியும் கோயம்புத்தூருக்கு வந்து செட்டில் ஆகி இங்கே வந்து இந்த இயற்கை சூழ்நிலை எஸ்பெஷலி இன்னைக்கு இருக்க மேஜர் ப்ராப்ளம் என்வரன்மெண்டல் ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ண முடியுங்கிறதுல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா நீங்க செஞ்சிருக்க ஒவ்வொரு ஆராய்ச்சியும் பாத்தீங்க அப்படின்னா சமுதாயத்துக்கு எப்படி என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கோடு தான் நீங்க செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லலாம். முக்கியமா சொல்லும்போது வந்து இந்த இயற்கையை வந்து நம்ம எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான, ஏன்னா நீங்க சொன்ன ஒவ்வொரு ஆராய்ச்சியும் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இயற்கையை சேர்ந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப இருக்கிற ஒரு பெரிய சேலஞ்சிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு நிறைய குப்பைகள் எல்லாம் வரும்போது அந்த வேஸ்ட் டு ஜீரோ வேஸ்ட் அப்படிங்கிறது வந்து பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு. ஸோ அந்த ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து உங்களுடைய பங்களிப்பு பற்றி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சார். ஏன்னா நம்ம டெவலப்மெண்ட்ல டெவலப்மெண்ட் மட்டும் தான் பார்ப்போம், அந்த இன்னொரு சைடு இருக்கிறத பெருசாக பார்க்கல. இன்னைக்கு வந்து டெல்லியில் ஏர் பொல்யூஷன்னால ஸ்கூல்லே லீவ் விடுற அளவில் ஆகிப்போச்சு. இதை வந்து நாங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சு பண்ணாங்க. ஏன்னா இந்தியாவில் மக்கள் தொகையாக பெருகிட்டே வருது. இதில் ஒவ்வொரு நாளும் வேஸ்டேஜ் வர்றது ரொம்ப ஜாஸ்தியாக. நீங்கள் நூற்றி முப்பது கோடி மக்கள் தொகைன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோவோ குப்பை எடுத்துகிட்டு வந்தால் ஒரு நாளைக்கு எவ்வளோ குப்பை வருங்க, எங்கே போகும்? நமக்கு இடம் கம்மியாக சுருங்கிட்டே வருது. உடனே என்ன பண்ணுவோம், நாம பெரிய ஒரு ஒரு தேவையில்லாத இடத்துல காட்டுல ஏரியில அங்கதான் போய் அப்படி அப்படியே கொட்டுறோம். அதுக்கு தீர்வே இல்லை. ஏன்னா ஒன்று இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, ரெண்டாவது அது ரொம்ப டஃப்பான ஃபீல்டுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா நல்லா படித்தவங்களோ நல்லா சம்பளம் வாங்குறவங்களோ அந்த ஃபீல்டில் போய் ரிசர்ச் பண்றதுல இது ஃபீல்டு ஸ்டடீஸ். அங்கேயே போய் நின்று நம்ம பார்த்தாதான் அதுக்கு ஒரு ஒரு தீர்வு கொடுக்க முடியும். ஃபாரின்லேருந்து டெக்னாலஜி வாங்கலாம், அது பெரிய அமௌண்ட்டுங்க. அது வந்தாலும் கொஞ்ச நாள் இந்தியாவில் அதெல்லாம் கரண்ட் எடுக்கிற மாதிரி எல்லாம் பண்ணாங்க. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் எதுவுமே ஆகலை.
ஸோ இந்த சூழ்நிலையில நான் என்வரன்மெண்ட்லேயே இருந்ததுனால, ரெண்டாவது ஊட்டியில அந்த இயற்கையெல்லாம் இருந்து சான்று வந்ததுனால, கெமிஸ்ட்ரி இருந்ததுனால, எனக்கு என்வரன்மெண்டல் சயின்ஸ் இருந்ததுனால எட்டு ஒம்பது புக்கு எழுதியிருக்கிறேன். அதெல்லாம் ஈடுபாடு வந்து திங்க் பண்ணிகிட்டே இருந்து முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் அந்த குப்பையை எப்படி ஜீரோவாக பண்ணலாங்கிறது திங்க் பண்ணி திங்க் பண்ணி இருந்து கடைசியில் அது நம்ம மேக் இந்தியாங்கிறதுல ஒரு சீஃப் சயின்டிஸ்டாக கன்சல்டண்ட்டாக இருந்தேங்க. அவங்களுக்கு ஒரு மாடல் யூனிட் பண்ணி காட்டி அதை வேஸ்ட் டு ஜீரோ வேஸ்ட்டுங்கிறது ப்ரூவ் பண்ணியாச்சுங்க.
சரிங்க சார், ரொம்ப அருமை. ஏன்னா ஒரு வேஸ்ட் டு ஜீரோ வேஸ்ட்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய சக்சஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அதோடைய பங்களிப்பு, நீங்க உங்களுடைய பங்களிப்பு பத்தி சொன்னீங்க. அதுக்கு அந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கெங்க இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
சார், இது நம்ம வேஸ்ட்டில் வந்தான்னா இது ஒன்று ரெண்டு இல்லை, எல்லாமே வரும். நம்ம ஃபுட் வேஸ்ட்டும் வேஸ்ட்டு தான், பிளாஸ்டிக் வேஸ்ட்டும் வேஸ்ட்டு, மற்றது எல்லாமே அக்ரோ வேஸ்ட்டு. இது எல்லாமே பெரிய பிரச்சனை என்னன்னா அதை செப்பரேட் பண்ண முடியறது இல்லை. நம்ம மக்கள் தொகைக்கும் அதுக்கும் நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் அது நிறைய ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிறதில்ல. அதனால இந்த டெக்னாலஜி என்னவா இருக்கணும்னா, நம்ம எடுத்து போய் கொட்டிக்கிட்டே இருக்கிறோம் கார்பேஜ் யார்டில், அது மலை மலையா இருக்கு. நீங்க டெல்லியிலயோ பாம்பேலையோ சென்னையிலயோ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல வந்து கொட்டவே முடியாதுன்றாங்க. ஏன்னா அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. இப்போ இதுல டெக்னாலஜி என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இதுல ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று பயோடிகிரேடபுள், இன்னொன்று வந்து நான் பயோடிகிரேடபுள். பயோடிகிரேடபிள் மக்கும் தன்மை, அதான் பிரிக்க சொல்றாங்க. நம்ம ஃபுட் வேஸ்ட்டு, அக்ரோ மற்றது எல்லாமே. இன்னொன்று நான் பயோடிகிரேடபிள், அதுல என்னன்னா இந்த பிளாஸ்டிக் தான் மெயினாக வருதுங்க. பிரச்சனையே பிளாஸ்டிக் தான். நானும் அதில் ரிசர்ச் பண்ணதுனால க்ளீனாக சொல்றேன். பாலிமர் நல்லா செயினாக இருக்குது. இதில் வந்து நம்ம தூக்கி போட்டோன்னா அந்த நுண்கிருமியால் அதை சாப்பிட முடியாது, அந்த பாண்டை உடைக்க முடியாது, அப்படியே இருக்கும். ஆயிரம் வருஷம் ஆகட்டும், நாலாயிரம் வருஷம் ஆகட்டும், அப்படியே இருக்கும். இப்போ பிரச்சனை என்னன்னா, அதை அப்படியே எடுத்து நீர்நிலைகளுக்கு போனான்னா, மறுபடியும் அப்படியே கடலுக்கு போனான்னா அது தேங்கி தேங்கி அங்கெல்லாம் இருந்து அது சின்ன சின்ன பீஸ் ஆயிடுதுங்க. இதுவே கொஞ்ச நாள்ல மைக்ரோ பிளாஸ்டிக்ஸுங்கிற மாதிரி மாறிடும். இப்போ பிளாஸ்டிக் பெருசா இருக்கும்போதே பிரிச்சு எடுத்து ஏதாவது பண்ணிட்டா தப்பிச்சோம். இது மைக்ரோ பிளாஸ்டிக் சைஸ் சின்ன பீஸ் ஆயிட்டானா அது நாளைக்கு நாம குடிக்கிற தண்ணியிலையோ மீன் சாப்பிடுவோம், மீன் மறுபடியும் நமக்கு வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுதான் ஃபியூச்சர்ல ஒன் ஆஃப் the dangerous திங்குங்க. நம்ம அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணியே ஆகணும். எங்க டெக்னாலஜி என்னன்னா, நீங்க ஸ்டார்டிங்ல அந்த பிளான்ட்டுக்கு போனோன்னா இது ரெண்டை பிரிச்சிருவீங்க, ஃபுட் வேஸ்ட்டு அக்ரோ வேஸ்ட் எல்லாம் பிரிச்சிருவீங்க. அதுக்கு இப்போ நான் கனடாவில் இருக்கும்போது ஒரு டைப் ஆஃப் அன் பாக்டீரியாவை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சோங்க. அது என்னன்னா பெரிய பியூட்டிஃபுல். இப்போ நாங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அதை.
ஒரே வாரத்தில் மக்கிரும் எல்லாமே. இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஸ்மெல்லும் வராது. It's called ஓஇபின்னு வாங்க, ஆர்டர் எலிமினேட்டிங் ப்ராடக்ட். ஸோ இதனால் உங்களுக்கு எருவு பத்து நாள்லேயே அது ஸ்மெல்லும் வராமல் நல்ல எருவாகவும் மாறிடும். ஸோ ஃபுட் வேஸ்ட் எல்லாமே நாம் என்ன பண்ணிடுறோம், எருவாக மாற்றிடுறோம். அடுத்தது என்ன வரும் உங்களுக்கு, இந்த பிளாஸ்டிக்ஸு மற்றது பெட்டு சிந்தட்டிக் எல்லாம் தான். இதில் ஒரே டெக்னாலஜி என்னன்னா, ஆண்டவனா நமக்கு சொல்லி வச்சது என்னன்னா ஃபயர் தாங்க. அது ஃபயர் நீங்கள் டக்குன்னு அதுக்காக கேட்கலாம், வெளியே வந்து கொளுத்தி விட்டானா ஏன் எல்லாமே அங்கங்கே முடிஞ்சிடும். நோ, இந்த பாலிமர் என்ன ஆகும்னா இரநூறு டிகிரி டெம்பரேச்சர் பட்ட உடனே ஒரு கெமிக்கல் உண்டாகும், டயாக்சின்னு. அது வந்து நம்ம உடம்புக்கெல்லாம் ரொம்ப கெடுதலுங்க. அது பண்ண அதனால தான் கவர்மெண்ட்டு வெளியே பற்ற வைக்கக்கூடாதுன்றாங்க. நாங்கள் என்ன டெக்னாலஜி கண்டுபிடிச்சோம்னா, இது எல்லாத்தையும் சின்ன பீஸாக ஷ்ரெட் பண்ணி பெரிய ஃபர்னஸ்ன்னு இருக்கும். அந்த ஃபர்னஸ்குள்ளார இது உள்ளார போட்டோம்னா நீங்கள் ஒரு கற்பூரத்தை போட்டால் போதும், அது எரியும். அந்த டெக்னாலஜியில் என்னென்னா உள்ளார air circulation plus pressure maintenance எல்லாம் பண்ணியிருக்கிறோம். அதில் இந்த பாலிமர்ல இருந்தே ஆயிரம் டிகிரி டெம்பரேச்சர் வரும். எதுக்கு ஆயிரம் டிகிரி டெம்பரேச்சர் வரும்? நான் சொன்னேன் அந்த டயாக்சின் வந்து இரநூறு டிகிரியில் தான் ஃபார்ம் ஆகுதுன்னு. அதே டயாக்சின் எட்நூறு டிகிரி ஒம்பது டிகிரி டச் ஆயிடுச்சுன்னா கார்பன் டை ஆக்சைடு அதான் மாறிடும். அது நச்சுத்தன்மை எல்லாம் முடிஞ்சிடும். அதுதான் அந்த காலத்தில் சொன்னாங்க, ஃபயரை மாதிரி வேறு எதுவுமே பியூரிஃபை பண்ண முடியாதுன்னு. ஸோ இப்போ நீங்கள் வாங்க பாயிண்ட்டுக்கு. முதல் வந்து ஃபுட் வேஸ்ட் எல்லாம் முடிஞ்சது. அடுத்தது வந்து இது ஃபயர் ஆகுது இல்லைங்களா, அதில் உங்களுக்கு நல்லா மேக்ஸிமம் ஃபயர் ஆன உடனே கீழே வந்து கொஞ்சம் சாம்பல், அதாவது ஹெவி ஆச்சுன்னு சொல்லுவேன். இந்த பிளாஸ்டிக்லாம் ஃபில்லர்னு ஒன்று போடுவாங்க, அது வந்து கீழே வந்துடும். மேலே வந்து டெம்பரேச்சர் தௌசண்ட் டிகிரிஸ் இருக்கும். இது வந்து நம்ம ப்ளஸ் பாயிண்டாக யூஸ் பண்ணுறோம். என்னன்னா அந்த தௌசண்ட் டிகிரி அந்த டெம்பரேச்சரை ஹீட் எக்ஸ்சேஞ்சர்னு போட்டு ட்ரா பண்ணுறோம். அந்த ஹீட்டை எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் அந்த ஃபர்னஸ்குள்ளார விடுறோம். அப்போது அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. ப்ளஸ் வந்து மழைக்காலங்களில் ஈரப்பதமாக இருந்தால் இந்த ஹாட் ஏரை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ ஹீட்டும் நமக்கு கிடைச்சிருச்சிங்களா, அதையும் எடுத்துட்டோம். மூணாவது வந்து இதை ஸ்க்ரப்பிங் சிஸ்டம் மூணு ஸ்டேஜ் போட்டு அந்த மோசமான புகையை நம்ம கார்பனை பிரித்து எடுக்கிறோம். கடைசியில் ப்ளோயரில் போட்டு சிம்னி இல்லைன்னா வெறும் வேப்பர் மட்டும் தான் போகும். ஸோ இது ஃபுல்லி டெஸ்டடு, லேப் டெஸ்டடு, எல்லா ரிப்போர்ட்டும் எல்லாமே வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு எல்லாத்துக்கும் தெரியுங்க. இதுதான் நாம் பண்ணக்கூடிய சின்ன இடத்துல பண்ணி இது பண்ண முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணியாச்சு. நீங்கள் கடைசியில் இங்கே கீழே வந்து சாம்பல் வரும், அதை வச்சு பேவர் பிளாக் பண்ணியாச்சு. ஈவன் லாரியே மேலே போகலாம் அந்த அளவில். அது கூட கொஞ்சம் ஜரியெல்லாம் சேர்த்து பேவர் பிளாக் பண்ணியாச்சு.
எதுவுமே வேஸ்ட் ஆகாது, அது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா எல்லாருக்கும் சொன்ன மாதிரி சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் புரியுற மாதிரி ரொம்ப அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஆஹ் இன்று இவருடன் இன்று என்ற நிகழ்ச்சியில் நம்ம டாக்டர் ராமன் சிவகுமார் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கோம். வேஸ்ட் டு ஜீரோ வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ரொம்ப அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அது எப்படியெல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம், அதை வந்து ஆஹ் எதுவுமே வேஸ்ட் இல்லை, அந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கறது ரொம்ப அருமையா சொல்லியிருந்தாரு.
சார், இப்போ நம்ம முக்கியமா பார்க்க பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கு. பர்டிகுலரா பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு நீங்க ஏதாவது ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷங்க. நம்ம ஜென்ரலாகவே பொல்யூஷன் வந்துட்டா லிக்விட் சாலிட் வேஸ்ட்டு, அப்புறம் லிக்விட் வேஸ்ட் நீர்நிலை, அப்புறம் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு காற்று. இந்த மூணில் தான் ஒவ்வொன்றா டச் பண்ணணும். அந்த குப்பைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், டெஃபினட்டாக கொண்டு வந்து. ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒவ்வொரு நாளும் நம்ம யூஸ் பண்ணுற போது தண்ணி தாங்க. இந்தியாவில் தான் தண்ணியில் தண்ணியை வந்து தெய்வமாக கும்பிடுறாங்க. நீங்கள் எதை இடத்துல ஒவ்வொரு பூஜைகளையும் சரி ஒவ்வொன்றிலையும் இது எல்லாமே தண்ணி இல்லாமல் ஒன்றும் ஒன்றும் இல்லை, நீரின்றி அமையாது உலகு. ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணுறோமோ அத்தனையும் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. வேஸ்ட்டாக போகிறதும் பிரச்சனை இல்லை, அசுத்தப்படுத்தி அதை வந்து இந்த பூமி தாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏதோ அவங்க பொறுமையாக இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைலாம் நமக்கு கிளப்பல. இல்லாட்டி ஒரு அசுத்தமான தண்ணி ஒரு கிராமத்தையே அழிச்சிடும். ஏன்னா அந்த அளவுல வந்து தண்ணி மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆகி வந்தா இதுதான் சயின்ஸ் சொல்லுது. இன்னைக்கு வந்து இஸ்ரேல எப்படி மேனேஜ் பண்றான், ஒரு பர்சன்ட் தண்ணி கூட வேஸ்ட் பண்றான். எல்லா தண்ணியும் ரீசைக்கிள் பண்ணி பாலைவனத்துல அவ்வளோ பெரிய ஒரு அக்ரிகல்ச்சர் ஆகட்டும் மற்றதெல்லாம் யாரையும் டிபெண்ட் பண்ணாம மற்றவனுக்கு தண்ணி கொடுக்குறான். சிம்பிள் டெக்னாலஜி, நாம அதை ஃபாலோ பண்றது இல்லை. சரி, நம்ம ஊருக்கு வரலாம், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் ரிசர்ச் இதெல்லாம் கண்டுபிடிச்சது என்னன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம டாய்லெட் இருக்கு யூஸ் பண்ணுறோம். இதுல என்னன்னா அந்த டாய்லெட் தண்ணி நம்ம அப்படியே எடுத்து விட்டுறோம். முதல் ஒரு வீடு இருந்தது, அதனால் கீழே போகிறதுனால ஒரு மரம் வச்சிடறோம், சரியாயிருது. இப்போ அதே ஏரியாவில் அறுபது வீடு இருக்குது அப்பார்ட்மெண்ட்டுன்னு, அறுபது வீடுல இருந்து தண்ணி வரும்போது அது மறுபடியும் கிரவுண்ட் வாட்டர் வந்து கிரவுண்ட் வாட்டர் பொல்யூஷன் பண்ணிடும். நாம் இங்கே தண்ணி விட்டுறோம், மோசமான தண்ணி பக்கத்துலேயே போர் போடுறோம், அப்போ இந்த தண்ணி தானே அங்கே போகும். ஸோ இந்த மாதிரி தான் நீலகிரியிலலாம் பெரிய பிரச்சனைங்க. அங்கே போர் போடுறதுல மேலே வந்து தண்ணி டாய்லெட் தண்ணி இருந்தால் கீழே வந்து அது வந்து ஸ்ட்ரீமில் வந்து கலந்துருது. அது மறுபடியும் அப்படியே அருவி மூலயமா வந்து பிளேஸில் வந்துடும். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு health of the hill is the wealth of the பிளைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நாம் மலையில் நல்லா இருந்தாதான் கீழே இருந்தவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ அதனால் என்னோட ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேஷன் என்னன்னா, எல்லா மலை நம்மகிட்ட பக்கத்தில் இருக்கிறது, நான் பிறந்த வளர்ந்தது நீலகிரி, அதை தான் நான் சொல்லுவேங்க. அங்கே பொல்யூஷன் இல்லாமல் பண்ணிட்டானா கீழே வர்றதுல ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் பொல்யூஷன் எல்லாம் நின்று போயிடும். ஏன்னா அந்த தண்ணி நீங்கள் என்ன மோசமான தண்ணி அனுப்பிச்சாலும் நேராக இங்கே வரும். நீங்கள் குடிக்கிற தண்ணி இல்லாத இருக்கும். நம்ம பவானி மற்றதெல்லாம் சொல்கிறோம். அஸ்தமான தண்ணினா அங்கே தான் அஸ்தமான தண்ணி இருக்கும். ஆனால் பிளெயின்ஸில் அப்படி இல்லை. அட்லீஸ்ட் நீங்கள் கிரவுண்ட் வாட்டரில் போயிடுது, அந்த இந்த வெயிலில் வந்து எவாப்ரேட் ஆகிடுது.
நீலகிரியில் அப்படி இல்லைங்க, எவாப்ரேட் ஆகாது, அத்தனை வாட்டியும் கீழே வந்து. இதுக்கு என்ன பண்ணலாம்? ஸோ இப்போதான் நாங்கள் கண்டுபிடிச்சதுல இப்போ பயோ டேங்க் அப்படிங்கிறது ஒன்று பண்ணியிருக்கிறோம். அது நம்ம பேர் வச்சது ராம் பயோடெக்னு வச்சிருக்கிறோம். வேற ஒன்றும் இல்லைங்க, மாடெல்லாம் ஏதாவது சாப்பிட்டானா அதனுடைய டைஜஷன் சிஸ்டம் மூணு நாலு சிஸ்டம், அது தாண்டி வர்றதுக்குள்ளார ஒரு சாணி, நல்ல சாணி, அதனுடைய பாக்டீரியா கொஞ்சம் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு இதில் பிவிசியில் ஃபோர் லேயரில் நாம் ஒன்று டிசைன் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நீலகிரியிலலாம் போகணும்னா அங்கே வண்டி போகாது, மலை மேலே தூக்கிட்டு போகணும். நம்மளுடைய பர்பஸ் எல்லாத்துக்கும் இதை கொடுத்து ஒரு நல்ல தண்ணியாக இந்த பூமி தாய்க்கு கொடுக்கணும். இதுக்கு இந்த டேங்க்கு, அது டெக்னாலஜி இன்னொரு இடத்துல பேசலாங்க. அந்த தண்ணி டாய்லெட் தண்ணி இங்கே போனான்னா இந்த டேங்க்குக்கு போயிட்டு திரும்பி வரும்போது நல்ல தண்ணியாக வரும். அதில் வந்து நம்ம ஒரு பர்டிகுலர் ஃபார்முலேஷன் நான் கனடாவில் இருக்கும்போது ஆர்கனைஸ் கண்டுபிடிச்சதுங்க. அதில் வந்து some certain strains of bacteria, enzymes, biostimulant சொல்லுவாங்க, நியூட்ரியன்ட்னு சொல்லுவாங்க. இது அருமையாக இப்போ எல்லாம் பிளேஸும் நிறைய இடத்துல ஓடிட்டு இருக்கு. அது உள்ளார விட்டுட்டானா தண்ணி நல்ல தண்ணியாக வரும். அந்த தண்ணியை நீங்கள் அருவிக்கு விடுங்க, கிரவுண்ட் வாட்டர் விடுங்க, ஒன்றும் இல்லை. ஒருத்தர் மோசம் பண்ணால் பரவாயில்ல, ஊரே மோசமான தண்ணி அனுப்பிச்சா தான் பிரச்சனை. இதில் ஊர் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பெர்சன்ட் இதை போட்டு விட்டா இது ஏன்னா ரொம்ப கம்மி செலவு தான் ஆகும், தூக்கிட்டு போயிடலாம், பெரிய கிரேன்லாம் ஒன்றும் தேவையில்லை. அது எல்லாத்தோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வராதுங்க. அது பர்டிகுலராக இன்னொரு ஒரு பாக்டீரியா ஸ்ட்ரெயின் ஓஇபின்வாங்க, அதை ஊற்றிட்டானா வீட்டுக்குள்ளார ஸ்மெல்லும் வராது, ஈகோலைங்கிறது ஃபார்ம் ஆகாது. தினமும் ஒரு நல்ல தண்ணி வந்துடும். எல்லாரும் நல்ல தண்ணி அனுப்பிச்சா நம்ம பவானி ரிவர் மற்றது சிறுவாணி ஆகட்டும் எல்லாமே நல்ல தண்ணியாக வந்துடும். இது ஒரு ரெவல்யூஷன் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இது போடலாம், ஒவ்வொரு வீட்டுக்கும் பெரிய செலவெல்லாம் ஆகாது. ஆனால் மனசு வேணும், இது போடணும்னு தீர்வு இல்லை. நம்ம மக்கள் வந்து தெரிஞ்சா போட்டுருவாங்க, தீர்வு இல்லாதனால தான் கொஞ்சம் அப்படியே முடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கும் ஒரு நல்ல தீர்வு கொட்டு நம்ம மலையில வந்து சரி பண்ணிடலாம், அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி போகலாங்க. ஃபைனலாக நமக்கு திருப்தி என்னன்னா இந்த உலகத்துக்கு நல்ல தண்ணி கொடுக்குறோம். ஸோ சயின்டிஃபிக்காக எல்லாம் செக் பண்ணியிருக்கு, டெஃபினட்டாக நம்ம யூஸ் பண்ணலாங்க. நன்றி.
கண்டிப்பா சார். ஏன்னா ஒரு நீர் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு நம்ம தேவைப்படுதுன்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க. நீருங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சாதாரண விஷயமா பார்க்காம அது ஒரு கடவுளா வந்து நம்ம பாக்குறோம். அந்த நீரை வந்து எப்படி ஒரு பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு சேலஞ்சான விஷயம் நீங்களே சொல்லியிருந்தீங்க. டாய்லெட் வாட்டர் எந்த வாட்டர் ஆனாலும் சொன்னீங்கன்னா அது எப்படி வந்து தண்ணி கூட மிக்ஸ் மிக்ஸ் ஆகுது, அது எந்த அளவுக்கு வந்து மக்களை பாதிக்குது, அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற சொல்ல ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க. அடுத்ததா சார் நம்ம பார்க்க வேண்டியது முக்கியமா பாத்தீங்கன்னா மண். ஏன்னா இப்ப வந்து எந்த ஒரு விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா நிறைய மாநிலத்துல வந்து இந்த ஆர்கானிக் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மண்ணு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ அந்த மண்ணை வந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா அது ரிலேட்டட் ஏதாவது ஒரு நீங்க ஆராய்ச்சி செஞ்சிருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரொம்ப நல்லதுங்க. இந்த மனசு வந்து ஒன்றை பண்ணிட்டோம் சாட்டிஸ்ஃபைடு இருந்ததில்ல. சயின்டிஸ்ட் வந்து ஏதாவது நல்லது பண்ணால் அதுதான் எங்களுக்கு கோடி கோடி பணம் சம்பாதிச்ச திருப்தி கொடுக்கும். மைண்டு சும்மா இருக்காது. அதனால வந்து அடுத்தது இதே தான் அந்த மண் வளம். ஏன்னா நீங்கள் ஒரு பிடி மண் எடுத்தானா அது எத்தனை வருஷம்னு கேட்டால் தெரியாதுங்க. கோடி கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஃபார்ம் ஆகுறது. எவ்வளோ ஃபாரஸ்ட் அழிஞ்சி அதுல இருந்து நுண்கிருமிகள்லாம் அது வாங்க அந்த ஒரு பிடி மண்ணு தான். அந்த மண் இல்லைன்னா நம்ம உலகமே இல்லை. அதுவும் நீலகிரி அந்த மாதிரி இதெல்லாம் மண்ணுல தான் ஒட்டிக்கிட்டே இருக்கு. பாருங்க, அவ்வளோ ஆர்கானிக், ஆர்கானிக் நேச்சுரல். என்னோட பேசிக் ரிசர்ச்சே ஆர்கானிக் கெமிஸ்ட்ரின்னு தான் சொல்லுவோம், நேச்சுரல் தான். இதில் இப்போ என்ன பண்ணிட்டோம், போன ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு தெரியும், எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் எந்த கெமிக்கல்ஸ் பெஸ்டிசைட்லாம் போடவே இல்லை. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, வீட்டிலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அளவில் எல்லாம் பயிர்கள் எல்லாம் கொடுப்பாங்க, சாப்பிடுவோம். அது ஒரு ரெண்டு வாரம் வச்சாலும் அப்படியே அழுகாமல் இருக்கும். டேஸ்ட்டு சாதாரண டேஸ்ட் இல்லைங்க. ஆனால் நாம் கம்ப்ளீட்டாக நிறையா வேணுன்றதுனால சிந்தட்டிக் ஃபெர்டிலைசர்ஸ், ஏன்னா அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த நேரத்தில் வேணும். மக்கள் அத்தனை கோடி மக்களுக்கு நம்ம உற்பத்தி பண்ணி ஆகணும். பெஸ்டிசைட் நம்ம ஆளுங்க என்னன்னா, உன்னை கொடுத்தா நல்லா பண்ணணும்னு சொல்லி ஒரு தடவை மருந்து அடி அப்படின்னா அவன் சிக்கு வந்துருமோன்னு சொல்லி பத்து தடவை மருந்து அடிக்கிறான். நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த எக்ஸ்ட்ரா மருந்தெல்லாம் என்ன பண்ண முடியும்? மழை பெஞ்சா அப்படியே மறுபடியும் தண்ணியில் வரும். அது மறுபடியும் கீழே இருக்கவங்க குடிக்கிறதுல அது இருக்கு. இதெல்லாம் சயின்டிஃபிக்காக நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பாய்சனஸ் மருந்து, பெஸ்டிசைட்ஸு, ஃபெர்டிலைசர்ஸ் பண்ணி அந்த பயிரோட ம மண்ணோட மலட்டுத்தன்மை ஆயிடுச்சு. அது நீங்க தெரியுது. நீங்க ஃபர்தராக ஃபெர்டிலைசர் போடலைன்னா ஒன்றுமே வர்றதில்லை. நம்ம விவசாயி ரொம்ப கஷ்டப்பட்டு படுறவங்க, அவங்க போட்டு வரலன்னு என்ன பண்ணுவாங்க? அதனால அந்த ஃபெர்டிலைசர் போட்டு இதெல்லாம் கடைசியில் பார்த்தா செலவு தான் ஜாஸ்தியாகுது, மிஞ்சிறதில்லை அவங்களுக்கு. இது ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு சொல்யூஷன் வந்து ஆர்கானிக் தான். ஆனால் ஆர்கானிக்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, அதை சயின்டிஃபிக்காக பண்ணணும். அப்பதான் விவசாயிக்கு ஹெல்ப் பண்ண முடியும், அவங்களுக்கு ஒரு நல்ல இன்கம் எடுத்து கொடுக்க முடியும், நம்ம இயற்கையை பாதுகாக்க முடியும். எப்படி முடியும்? இதுதான் டெக்னாலஜி. நீங்க மற்ற இடத்துல வேஸ்ட் நிறைய கிரியேட் ஆகுது இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் கோழி பண்ணையெல்லாம் இருக்கு, அதுல வந்து எல்லாத்தையும் தூக்கி வெளியே தான் போடுறாங்க. ஏன்னா அத்தனை பண்ணை வளர்ந்து போச்சு, ஆயிரம் ஆயிரம் கணக்குல டன்னு. அது என்னன்னா அதை எடுத்துன்னு போட்டா அந்த ஸ்மெல் தாங்க முடியல, அங்க இருக்க பூச்சி கீச்சி நீலகிரியில பெரிய கம்ப்ளைண்ட், அது வர்றதில்லை. ரெண்டாவது நம்ம மாட்டுது, அது மக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். சுகர் ஃபேக்ட்ரியிலேருந்து பகாஸ் சொல்லுவாங்க, அப்புறம் அக்ரோ வேஸ்ட், இதெல்லாம் இருக்கு. இதனால வரைக்கும் என்ன பண்றோம், அதெல்லாம் எடுத்து இன்னொரு இடத்துல கொட்டிடும், அது தேவையில்லை. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அகெயின் நான் கனடாவில் இருக்கும்போது டெவலப் பண்ண அந்த பாக்டீரியா இது போட்டு விட்டோம்னா அந்த ஸ்மெல் எல்லாம் எடுத்துரும். ரெண்டாவது பத்து நாள் அது நல்லா உரமாக்கிடும். உரமாக்கி அதில் மைக்ரோப்ஸ் நிறைய இருக்கிறதுனால அது டெவலப் பண்ணிகிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா முதல் ஆறு மாதத்துல அப்படி இப்படி இருக்கும். ரெண்டாவது கொஞ்சம் கண்டினியூஸாக போட்டாங்கன்னா அது மாறுறதுக்கான நல்ல வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு நீலகிரியில். அது அந்த அந்த பூச்சிக்கு மட்டும் கொஞ்சம் இயற்கையாக டெவலப் பண்ணணும். இதை வந்து ஒரு இடத்துல நம்ம டெவலப் பண்ணி நல்லா எருவு போட்டாச்சுன்னா நாம் கூடி சீக்கிரமாகவே எந்த வித ஃபெர்டிலைசரோ பெஸ்டிசைடோ யூஸ் பண்ணாமல் நம்மளால் பண்ண முடியும். முதல்ல கொஞ்சம் ஈல்டாக இருந்தாலும் ரெண்டாவது வருஷம் மூணு வருஷத்துல அது வந்துருங்க. ஏன்னா நாம் இந்த பூமியோ இதோ நமக்கு சொந்தம் இல்லை. நாம நம்ம தாத்தா பாட்டி அவங்க எல்லாம் அப்படி வச்சதுனால தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நாம எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டா அடுத்த சந்ததிக்கு என்ன? எஸ்பெஷலி சாப்பாடு தான் இம்பார்ட்டன்ட். அது பாப்புலேஷன் நிறைய நம்ம இந்தியாவில் இருக்குது. ஸோ அந்த ஃபுட் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க, அது பண்ணியே ஆகணும். ஸோ அதுக்காக வந்து நாம் அத்தனை பேரும் அந்த ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணி ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வரணும். அதுக்கு நாங்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். ட்ரையல் பிளாட் எல்லாம் போட்டிருக்கு. ஃப்யூச்சரில் அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரலான்ற நம்பிக்கை இருக்குங்க.
சரி சார், ஏன்னா நீங்க சொல்ற ஒரு விஷயத்தையெல்லாம் பார்க்கும்போது ஆஹ் நம்ம அந்த சமுதாயத்தை வந்து எப்படி ஒரு பாதுகாக்கணும், அது முக்கியமா சொல்லும்போது வந்து வேஸ்ட் டு ஜீரோ வேஸ்ட்னு நம்ம ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் வந்து நீர்நிலைகள் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கு, அதை எப்படி நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் கடைசியை பாத்தீங்கன்னா மண் வளம். ஏன்னா வந்து ஒரு விவசாயம் இல்லை அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ விவசாயிகள் தான் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த விவசாயத்தை மண்ணு வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா சயின்டிஸ்ட் டாக்டர் ராமன் சிவகுமார் பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. நிறைய நம்ம பேசலாம், அடுத்தடுத்த நிகழ்ச்சியில பேசலாம். ஏன்னா நம்ம ஒரு நேரம் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப முக்கியமா இருக்கு. சார், இப்போ நீங்க இப்போ இந்த அளவுக்கு ஒரு ரிசர்ச்ல நீங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே வந்து மக்கள் பண் பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா வேணும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் பார்த்துக்கிட்டு பார்த்து கொண்டு இருக்கிற அனைத்து மக்களுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க ஒரு இன்ஸ்பயரா இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் கேட்டு இதை வந்து நம்மளுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க முன் வருவாங்க அப்படின்னு நாங்க nakkubetta foundation சார்பாக நாங்க நம்புறோம். ஆஹ் இந்த ஒரு நிகழ்ச்சி முடிவதற்கு முன்னாடி உங்களுடைய ஒரு சில வார்த்தைகள் நம்ம மக்களுக்காக சொன்னா நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு தெரியும், அப்துல் கலாம் ஆகட்டும், ஐயா ஆகட்டும், யார் உலகத்தில் பெரிய சயின்டிஸ்ட் யாராக இருந்தாலும் அவங்க கண்டுபிடிச்சி அதில் ரிசல்ட் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு அது பெரிய சந்தோஷம். நம்ம பாப்புலாரிட்டிக்காகவோ அதாவது எங்கும் போக மாட்டோம். இன்ஃபேக்ட் நாங்கள் அந்த குப்பையை வேஸ்ட் பண்ணுறது நேஷ்னல் அவார்டு கவின்ஸ் கேர் அப்படின்னு கொடுத்தாங்க. ரிபப்ளிக் டிவி டெல்லியிலேருந்து வந்தாங்க. இதெல்லாம் அவங்களா கண்டுபிடிச்சி தேடி வந்து என்ன பண்ணீங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு சொல்றதுக்கு சந்தோஷம். அந்த விதத்தில் nakkubettatv எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதையும் நான் வந்து எதுவுமே சொல்லலை, ஆனால் நீங்களா கண்டுபிடிச்சி யாரோ ஒருத்தர் என்னமோ பண்ணிட்டு இருக்காரு, நம்ம நீலகிரிக்காரரு, அவருக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு தேடி வந்து இதோட இருபது பத்தாண்டு நிறைவேற்றிட்டு இப்போ என்ன கேள்விப்பட்டேன்னா, மற்றவங்க எல்லாம் டிவினா பப்ளிக்கை கவர் பண்ணுற மாதிரி சினிமா, டான்ஸு, பாட்டு அதில் தான் ஓடிட்டு இருக்கு. பட் Nakkubetta டிவியில் அந்த ப்ரோக்ராம் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இப்போ பார்த்து ரொம்ப ஆச்சரியம் பண்ணேன். அதோடைய நிறுவனர் ராமகிருஷ்ண ஐயா ஆகட்டும், நீங்கள் எல்லாம் ஆகட்டும், ஒரு ஆன்மீக துறையிலிருந்து அடுத்த சந்ததியருக்கு என்ன பண்ணணுங்கிறது ரொம்ப எக்ஸப்ஷன். இந்த மாதிரி போயிட்டு இருக்கீங்க, இது நீடோடி வாழ்கும். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் உங்களுக்கு என்றைக்குமே துணை நிற்போம். நாம் எல்லாம் சேர்ந்து தான் ஏதாவது பண்ண முடியும். ஸோ இதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும் இந்த இன்டர்வியூக்கு. நன்றி.
நன்றி சார். ரொம்ப அருமையா, ஏன்னா இவருடன் இன்று நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமன் சிவகுமார் அவர்கள் வந்து அருமையா அவர் எந்தெந்த ஏரியாவில வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு, அது வந்து அந்தந்த ரிசர்ச் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஒரு எண்ணத்துல வந்து செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்ப அருமையா நம்ம இவ்வளவு நேரம் பேசியிருந்தோம். ஆஹ் நம்ம இந்த ஒரு ஆஹ் ஆராய்ச்சியாளர் சயின்டிஸ்ட் நம்ம கூட இருக்காருன்னு சொல்லும்போது அது nakkubetta foundation சார்பா நீங்க மென்மேலும் வந்து இந்த ஆராய்ச்சி வந்து ஆஹ் மற்ற விஷயத்திலையும் செஞ்சு ஆஹ் நம்ம சமுதாயத்தை எந்தெந்த வகையில பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும்னு சொல்லி எங்க nakkubetta foundation சார்பா உங்களை வாழ்த்தி ஆஹ் விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.